ஊர்ல எவனுக்கோ கல்யாணம் நடக்குது, ஆனா உனக்கு மட்டும் கல்யாணம் நடக்க மாட்டேங்குதே மைக்கேல். இவ்வளோ வீடியோ பண்ணாலும் உனக்காக சமைக்க தான் வந்து கட் பண்ணிட்டு இருக்கேன்.
புரியல புரியல, என்னது?
எவ்வளோ வீடியோ போட்டுட்டு டயர்டுலையும் உனக்காக ஒரு கோழி அடித்து குழம்பு வைக்கிறேன்.
அக்கா எவ்வளோ பாசமான அக்கா.
ஆனால் எவன் வீட்டு கோழியோ தெரியல.
ஆனால் அங்கே பாருங்க, குழம்புல உப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா உங்கள் வீடியோவில் கலர் அதிகமாக போகும்.
நான்
காரம் அதிகமாக போச்சுன்னா அப்புறம் கலர் கம்மியாயிடும்.
எதுவும் அதிகமாக போகாது. கோழி இல்லை, கோழிக்காரங்க சாபம் விட்டாங்கன்னா
அப்போ வீடியோவும் எதுவும் அதிகமாக போகாது. சும்மா காமெடி பண்ணாதக்கா.
நம்ம வீட்டு கோழி தான். உனக்கு சொல்லி பார்த்தேன், நீ என்ன பண்ணுறேன்ட்டு பார்த்தேன்.
200 இட்லி சமைச்சிக்கிட்டு இருந்த எங்கள் அக்கா மேன்ஷனில் தம்பிக்காக ஒரே கோழியை நானே அறுத்து நானே க்ளீன் பண்ணி, சும்மா தானே சொல்கிறேன், உண்மை பண்ண போகிறீங்களா?
ஆமாம், இன்னைக்கு ஒரே கோழி சமைக்க. ஆமாம், பண்ணிட்டேன்.
சரி, ரைட் ரைட். எல்லாமே அவங்களே பண்ணி இன்றைக்கி சாப்பாடு போட போகிறாங்க.
பார்த்து
இல்லை, ஏன்னா ஏன் வீடியோ எடுக்கிறேன்னா இப்படி சொல்லிவிட்டு அந்த பக்கம் போயிடுவாங்க. இவங்க செய்கிறாங்களா இல்லையான்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்ப்போம். சொல்லுங்கள்.
நீ வா. என்ன கோழியா இருக்கும் போது வரேன்னு சொல்லிட்டு கோழி கொதிக்கும் போது வரேன் நீ.
கொதிக்க ஆரம்பிச்சிச்சா?
நான் வச்சேட்டேன், குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு கோழி.
என்னக்கா ஏற்கனவே வச்சு வச்ச மாதிரி இருக்க.
எங்க மக்களே, இவன் ரொம்ப ஸ்லோவான இதை தான் பார்த்துருக்கான் போல. நம்ம வந்து டப்புன்னு கோழியை பிடிச்சோமா, அடிச்சோமா, குழம்ப வச்சோமா, சாப்பிட்டோமா.
இந்த வீடியோலாம் வருமே, ஒரு கோழியை பிடிப்பாங்க, டபக்குன்னு போட்டு இப்படி எடுத்தால் உடனே கோழியாக மாறிடுமே. வெட்டினதா?
இல்லை, அரிசி தான் நம்ம செய்யணும்.
என்னென்ன இன்னைக்கு சாப்பாடு?
இன்னைக்கு எக்கு வச்சுருக்கேன், ரைஸு. இது எங்கள் கொல்லியில் விளைஞ்ச அரிசி. இதுக்கப்புறமா எங்கள் வீட்டில் வளர்ந்த கோழி.
அது எதுக்கு தனியாக இருக்குது?
இது உங்களுக்கு ஃப்ரை பண்ணுறதுக்காக வேறு.
ஓ, சூப்பர் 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 சூப்பர்.
ஆமாம், ஃப்ரை. கொஞ்சம் ரசம்,
கோழி ரசமா வெறும் ரசமா?
தக்காளி ரசம் வைக்கிறேன்ப்பா.
தக்காளி தக்காளி
கோழி ரசம் இன்னொரு நாளைக்கு வச்சு தரேன்ப்பா. இன்னைக்கு மாமா வேற இல்லை, நம்ம மாமாவை விட்டு தனியாக சாப்பிட போகிறோம்.
அதனால் ஒரு பீஸ் அவருக்கு தனியாக எடுத்து வச்சுருவோம்.
மாமா சென்னைக்கு போயிட்டாரு, நாங்கள் மட்டும் இன்னைக்கு சமைச்சு சாப்பிட போகிறோம்.
முடிச்சுட்டு தூங்கிடலாங்களா?
முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் தூங்கிடுப்பா. இன்னும் நீ கிணறு, எங்கள் கிணறு பார்க்குறேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் மோட்டர் கிளப்பி இது குளிக்கணும்னு சொன்னார். எதுவுமே பண்ணல இன்னும். டிஃபனை சாப்பிட்டு அடுத்த கட்டமாக லஞ்ச் ரெடி ஆகுது, சாப்பிட்டு தூங்க போகிறாரா தம்பி.
அப்படிலாம் இல்லை, பாரு, அக்காவுக்கு பின்னாடி ஒரு அணியை இங்கே இயங்கி கொண்டிருக்கிறது. அந்த காற்றை காட்டுங்க. இதுக்கு மேலே நீங்கள் ரீல்ஸில் பார்த்துக்கோங்க, இல்லை காப்பி ரைட்ஸ் வந்துடும்.
வா வா, ரசம் வச்சுட்டேன், நீ பாரு. எல்லாமே ஃபினிஷிங் ஆன வேண்டி வருகிறாய். அக்கா சாப்பாடு எடு.
இதுவா?
சிக்கன்
வீடியோலேயே உங்களுக்கு வாசம் வருதான்னு பாருங்கள்.
ஏ
சிக்கன் நாட்டுக்கோழி குழம்பு
கலர் கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் கலர் வச்சுக்கிறேன்.
வேணாப்பா, அதெல்லாம்
குடுவே.
அதெல்லாம் வேணாம்.
நம்மளோட நேச்சுரல் இது. இது வந்து ஃப்ரை பெப்பர் சிக்கன் ரைஸு.
சோறு பாரு.
பாருங்க ரைஸ் எப்படி இருக்குங்க. விவசாயியின் அரிசி, எல்லாமே விவசாயியின் அரிசி தான். நம்ம சொந்த உழைப்புக்கான அரிசி.
நம்ம அரிசி எங்கக்கா உங்கள் ஃபோன் எங்கக்கா?
வெளியில தான் வச்சேன்
இந்த மாதிரி செலிப்ரிட்டிஸ் எல்லாம் வந்து வீடியோஸில் மட்டும்தான் நீங்கள் சமையல் அறையில் பார்க்க முடியும். மற்ற நேரத்துலலாம் இல்லையா?
அப்படின்னு நான் சொல்றேன்.
உண்மையை சொல்லுங்கள்.
நம்ம வாழ்க்கை முக்காவாசி கிச்சன்லயும்.
சும்மா வீடியோக்காக சொல்லாங்க.
அக்கா நான் எப்படி சமைப்பேங்க? எங்க இது வந்து
எப்படி சமைப்பாங்கன்னா நல்லா சமைப்பாங்க அப்படி கேட்கல, எப்போல்லாம் சமைப்பாங்க?
எப்போல்லாம் சாப்பிடும் போதெல்லாம் சமைச்சு தான் ஆகணும். காலைல சமைச்சு சாப்பிடுவாங்க.
அவங்க எங்க மூத்தார் ஒய்ஃபு கேளு,
அப்புறமா
ம்
என்ன நினைச்சிட்டு இருக்கேன்.
இப்போ கொல்லிக்கு வரீங்களா? வள்ளியா எங்கள் அண்ணன்.
போகலாம் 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 போகலாம்.
அடுத்து வந்து இவங்களெல்லாம் நம்மளோட கேணி கிணறுக்கு கூட்டிட்டு போறோம்.
இது
புது கிணறு, அங்க தண்ணி நல்லா இருக்கும்.
புது கிணறா? கடந்த ஒரு 100 வருஷமாக கிணறு யாரும் வெட்டுறது இல்லையே.
ஆ
இப்பதான் நாங்க வெட்டினோம்.
ஆ, இன்னும் கிணறு வெட்டுறதுலாம் இங்கே இருக்கா?
சாப்பிட்டு பார்க்கணும் தான் வருவாங்க.
இப்பதான்ப்பா வெட்டினோம், வெடியெல்லாம் வச்சு வெட்டணுமே நாங்க.
ஓ பரவாயில்லையே. ஏய் எல்கே, கிணறுலாம் இப்போ புதுசாக வெட்டிருக்காங்களாண்டா?
ஆமா, வெட்டிருக்காங்க.
கிணறுலாம் இப்போ வெட்டுறாங்களா மக்கள்?
ஆ ம்
ஒரு நியூ ஃபியர் அன்லாக் ஆயிருக்கு மாமா. கலரே மாறிடுச்சு பாருங்களேன் மாமா.
நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா இந்த விளாகில்?
இங்கே வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதுக்கு சப்போர்ட்டிவாக நல்லா சமைச்சு சாப்பாடு போடுறாங்க அக்கா.
நீ ஏன்டா டிவி சேனலில் பேசுகிற மாதிரி பேசிட்டு? இது யூடியூப் சேனல்ரா.
அதான் இப்போ அடுத்து லஞ்சுக்கு தான் ரொம்ப ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாரும்.
லஞ்ச் இங்கே கிடையாது, எல்லாத்தையும் பார்சல் பண்ணிட்டு
இங்கே இல்லையா? நம்ம நேராக ஓகே, நேராக நாங்கள் மோட்டாரில் போய் குளிக்க போகிறோம். அப்படியே கிணறு தொட்டி அப்படியே கடலை சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே எடிட்டிங் பண்ணிக்கிட்டே அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே இன்றைக்கி ஃபுல்லாக ஜாலியாக போயிட்டே இருந்துச்சு. காலைல வயலில் போய் இறங்கி களை வெட்டி அந்த வீடியோஸ் எடுத்து ட்ரோன்லாம் யூஸ் பண்ணி செம்மையாக இருந்துச்சு.
அல்ட்ரா ஃபாஸ்ட் கிஃப்ட்.
நான் இன்றைக்கி ட்ரோன்லாம் வேறு ஓட்டினேன். அடுத்து FPV வாங்க போகிறோம், நிறையா பண்ண போகிறோம். எஸ்,
இதெல்லாம் வேறு நீ சொல்லிட்டே இப்போ நான் ட்ரோன் ஷாட்டை எடிட்டில் உள்ளே சேர்க்கணும். சரி ஓகே
சேர்த்துருங்க. 4Kல எடுத்திருக்கோம், சூப்பராக இருக்கும்.
ஓகே.
அங்கே பாருங்க, இவர் தான் நம்ம அண்ணன்.
ட்ரோனின் உரிமையாளர் தம்பிதுரை அண்ணனுக்கு வந்து அதிக ஃபாலோவர்ஸ் தமிழ்நாட்டில் இல்லை, கேரளா சைடு தான் இருக்காங்க.
எல்லாருமே கேரளா ஃபேன்ஸ்.
கேரளா மலையாளிஸ்னால் இவர் நல்லா தெரியாத ஆள் இருக்காது. என்னென்னா கமெண்ட் பண்ணுங்க அண்ணனை.
உங்களுக்கு யாராவது தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க.
வாங்க வாங்க வாங்க.
சாப்பாடு ரெடி, துண்டை எடுத்தாச்சு,
தலையில தூக்கி வச்சுட்டு செல்போனை உள்ள போட்டுட்டு தூக்கி வச்சுட்டு கொல்லைக்கு போகிறோம்.
வச்சுட்டு உள்ளே போட்டுட்டு
என்ன கடை?
சாப்பாடு
அந்த டப்பா எங்க? சார்ஜர் அந்த டப்பா எங்க?
குனிஞ்சு போயிடுவீங்களா? ஏ அந்த கதவை திறந்துடுறா அக்காவுக்கு.
எப்போ அந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்துன்னு
ஆ டேய் வாலி, நம்ம ட்ரெஸ்ஸு
அது
ம், ஓகே.
ஒரு கொண்டு போகிற புள்ள அந்த சும்மாட இறக்கு.
கத்தியெல்லாம் அங்கேயே இருக்கு. மாமா இருந்தா அதெல்லாம்.
அதுதான் மாமா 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 தான். சோறு தண்ணி சாப்பிடல. சைடில் மாமாவோட முகத்தை வச்சிடுறான், அவர் பாடுற மாதிரியே.
போகலாமா? வாங்க. செருப்பு
சாவி எடுத்துவாங்களா?
எங்கக்கா?
இதோ இங்கதான் கொல்லைக்கு. ஏன் வண்டியிலே வா.
நீ வா, வண்டியில் நம்ம போகலாம்.
அக்கா இப்போ ட்ரோன் ஷாட் பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. சூ அப்படின்னுங்க, சொல்லுங்க சொல்கிறேன்.
இதுதான் ட்ரோன் ஷாட்.
இதுதான் ட்ரோன் ஷாட். போலாமா? இங்கே சர்ன்னு போய் சடார்னு பிரேக் அடிக்கிறோம்.
ஆமாம்,
ஓகேங்களா?
போ, அப்படி போய் ரைட் எடு.
அப்படியே வழி சொல்லுங்க, உங்கள் ஊரை பற்றி சொல்லிட்டு வாங்க.
எங்க ஊரு ரொம்ப சின்ன ஊரு,
நல்ல ஊரு.
ரொம்ப நல்ல ஊரு. சின்ன ஊரா இருந்தாலும் நல்ல ஊரு. ஏய், இங்கதான்
ஐயோ
குழம்புலாம் ஊற்றும்
நிறைய பேர் இருக்காங்க. மூத்தார் மகன் பேரனும் இருக்கான்.
பேரன்கள்.
எனக்கு முன்னாடியே கல்யாணம் ஆன அந்த வகையால இந்த கோவில் அதான்ப்பா இந்த ஊருக்கு ஒரு கோவில், ஒரு சின்ன கோவில்.
வா, இந்த கோயிலுக்கா நல்லா இருக்கே.
ஆமா, சின்னதா. இங்க பாத்தியா வேப்பங்கொட்டை? இங்க வந்து வேப்பங்கொட்டை நல்லா காஸ்ட்லியா விற்கும். அதனால நாங்க என்ன பண்ணுவோம், எங்கெங்க வேப்ப மரம் இருக்கோ அங்கெல்லாம் அப்படியே மேலே ஏற்றி அங்க நிறுத்துவோம்.
ஓ, இங்கே தான் வரணுமா? உள்ளே போகாத வண்டி
போகும், படல் எடுத்தா போகும். எதுக்கு நம்ம தான் இதுதான் கொல்லிய.
படல எடுக்கணும். ஏங்க்கா அக்கோ yuvarani akka, இதெல்லாம் விட்டுட்டு சென்னை வாழ்க்கை எப்படி உங்களுக்கு?
அதனாலதான் நாங்க வாரம் ஒரு தடவை வந்துருவேன்.
வாரம் ஒரு தடவை வந்துடுங்க.
ஆமா, இப்போ இங்க நெல் அறுத்துருக்கு, அது எல்லாமே வேர்க்கடலை போட்டிருந்தது. இதெல்லாம் எல்லாமே இது இங்க மழை பெய்யல. சென்னையில நிறைய மழை பெய்யுது.
என்னடா வீட்டுக்கா போயிட்டா?
இங்க மழை பெஞ்சிச்சுன்னா இப்ப இது எல்லாத்தையும் ஓட்டிட்டு மறுபடியும் நெல்லு தான் நான்
ம் ஓகே, இதுக்கு மேலே போட முடியாது, பாட்டு ஓடிட்டு இருக்கு.
பக்கம்லாம் கம்பு போட்டிருக்கோம்.
அடா அடா அடா,
கிணறு புதுசு.
மல்லாட்ட காயுது அங்கே இல்லைன்னு.
எங்கே பாட்டு ஓடுது?
இங்க எப்பயுமே பாடிட்டே இருக்கும். இது கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி.
சரியான பாட்டு.
இது அங்கே தான் வந்து
ஒரே இலையில கும்பலா சாப்பிடலாமா?
இது இப்பதான்ப்பா வெட்டினேன். வந்து குறையவே குறையாது.
ஓ, இப்போ நீங்கள் வெட்டினதா அது?
இப்பதான் இது வேலை முடிஞ்சு ஒரு 6 மாசம் இருக்கும்.
அக்கா
ம்,
ஆமாண்டாப்பா பைத்தியக்காரன்.
இது வரைக்கும் தண்ணி இருந்தது.
எதுக்காக இந்த கிணறு?
இந்த கிணறு இப்போதான் 6 மந்த்து. இது கிட்டத்தட்ட வெட்டுறதுக்கு ஒரு 8 மாதம் ஆச்சு.
இல்லை, 8 மாதம்.
8 மாதம்.
இதெல்லாம் ரவுண்ட் ரவுண்டாக வந்து கல் மாதிரி.
இது நாங்கள் கட்டினது. கீழே ஃபுல்லாக அது எல்லாமே வெடி வச்சு எடுத்தது கல்லுக.
பரவாயில்ல, இந்த காலத்தில் கிணறு வெட்டிருக்கீங்கன்னா ஒரு பெரிய
இதெல்லாம் நம்ம கட்டினது.
கோயில் கட்டுறதுக்கு சமம் கிணறு வெட்டுறதுலாம்.
ஏன்னா மண் அந்த தண்ணி வந்து வேஸ்டேஜ் ஆகாமல் மேலே வரைக்கும் இருக்கணுன்றதுக்காக இது வரைக்கும் நம்ம கட்டி.
ஒரே இலையில சாப்பிட்லாமா?
இந்த மாமா ஃபோன் பண்ணியா?
ஆமாம், ஒரே இலையில சாப்பிடலாம்.
நானா இருக்கிறாள்.
காலையில் இங்கே சமைக்கலாம்னு சொல்லிட்டு நான் எடுத்துட்டு வச்சேன்.
ஏன்னா கர்த்தரே போஸ்ட் கொடுத்துட்டு பார்க்குறீங்களா? இப்போ எங்கே போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் காலிலேருந்து பேசிகிட்டு இருக்கோம்.
உரம் வேற
அதனால் அதை சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். சும்மா வீடியோ உள்ளே வரத்துக்கான இன்ட்ரொடக்ஷன் இது. அப்படியே பக்கத்தில் போங்க, அந்த வாழையிலே மாடு பிடுங்கி இப்போ சாப்பிட போகுது. குறுக்குறுன்னு பார்க்குது.
விட்டு வந்து அங்கே உரம் மூட்டை கிடக்குற
நாங்கள் என்ன பண்ணுவோம், ஃப்ரீயாக இருக்கும் போது இங்கே வந்து அடுப்பை பற்ற வச்சு சமைச்சிட்டு எங்கள் கொல்லையிலேயே சாப்பிட்டு இங்கே தூங்கிட்டு, இந்த பிளேஸ்லேயே தூங்கிட்டு அங்கேயே தூங்கிடுவோம்.
நல்ல கட்டில்.
அருமை
அப்படியே வீசுவார் இவரு. இந்த புளிய மரம்,
அருமை.
புளிய மரத்தை அடியிலே திருமடியிலே எல்கேன்னு. ஏக்கா விளக்க மரங்க.
ஏங்க ஆனால் ஏங்க நீ வேறு அப்படியே சும்மா காலால் அப்படி தள்ளிட்டு உக்காருவீங்களா?
அங்கே இருக்கு. அட பாவி.
விளக்கம் ஏன்னா ஊடா கூட்டிகிட்டு இருக்கிறதுக்கு
சரி சரி சரி, என்ன போய் எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா உட்காருங்க.
சரி வாக்கா.
அதுதான் ஒரு கட்டில் என்ன வந்தால் இதில் ரெண்டு பேரும்
முதல்ல நமக்கு சோறு தான் முக்கியம்,
அட பாவிங்களா.
சாப்பாடு சாப்பாடு தான் முக்கியம். கத்தி ஒன்று இருந்தால் அப்படியே லைட்டாக ஒரு பொத்தலை போட்டுடலாம்.
அந்த பக்கம் எல்கே உட்காந்துப்பான்.
கத்தி எடுத்துட்டு வரேன்.
ஆ
இதுதான் ஒரே இலையில சோறா?
ஆள் உட்காரத்துக்கு டிஸ்டர்பாக இருக்குது.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக.
ஐயோ உரம் மூட்டை வாங்கிக்கிறீங்க. நீ எப்படி கொல்லியில் வச்சுட்டு போய்
இதை மட்டும் தனியா
காட்டக்கூடாதா?
எடுத்துக்கிடலான்றேன்.
என்னக்கா மாமாவை காணுன்றாங்க.
முன்னாடிலாம் இங்கே காட்டுறேன். முன்னாடிலாம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எதுக்காக வெயிட் பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்துக்காக வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போல்லாம் எதுக்காக வீடியோக்காக வெயிட் பண்ணுறோம்.
இப்பெல்லாம் வீடு
ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓகே வைங்க, வீடியோக்காக வெயிட் பண்ணுற காலம் வந்துருச்சு.
அண்ணன்
காலையில் இங்கே சமைக்கலான்னு சொல்லிச்சுப்பா. அதுக்கு நான் தண்ணி கொண்டாந்து வச்சுட்டு போனேன். அப்போ நினச்சி பார்த்தேன், ஒன்று ஒன்றுக்கு ஒரு நட
அப்போ அதை குடிச்சிக்கலாம்.
சாப்பிடுவா.
ஓடிற முடியாது.
இன்னும் இடத்த மாற்றிடு.
இன்னும் ஊற்றுக்கு அப்படியே வச்சு இல்லை கீழே.
அதே வை. இந்த இங்கே இங்கே வச்சுக்கிறேன், இங்கே வச்சுக்கிறேன், இங்கே வச்சுக்கிறேன்.
ஆ சரி, நீ அப்படி கூட வச்சு. ம்
சரி போதும், நீ வந்து சாப்பிடு.
நான்
பைத்தியக்காரன் அங்கே ஒரு குண்டா இருக்குது தண்ணி.
ஃபைனல் ரவுண்டு முடித்து ஃபேமிலியை குடும்ப கதையை பேசிகிட்டு இருக்காங்க அக்கா. நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
இயற்கையை ரசித்து கொண்டு அந்த அந்த கருப்பு கலர் குருவியை பாருங்க.
ஐயோ பறக்குதே, போயிடுச்சு.
அந்த குருவி தான் ரசிச்சுட்டே இருக்கு.
சவுண்ட் விட்டுதும் போயிடுச்சா?
நம்ம சாப்பிட்டு வச்சிருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு.
பாருங்க இந்த குருவி.
அந்த குருவி தான், அதே தான். கல் எடுத்து இப்படி அடித்தாலும் பயப்படாது, பயப்படாது.
ஏய் ஏன்
அதுக்கு பயமே இல்லை அதுக்கு.
அப்படியா?
ஆமாம்,
அது இந்த குருவி பேர் யாருக்காவது தெரியுமா?
அது பேர் தெரியல.
சொல்லுங்கள்.
அடித்தாலும் பயமே இல்லை பாருங்க, பறக்கவும் இல்லை பாருங்க.
அங்கே அப்போ அதுக்கு அறிவு கொஞ்சம் கம்மி நினைக்கிறேன்டா.
அதான் அதான் அப்படிதான் நினைக்கிறேன்.
பாருங்க
அதுக்கு ஆபத்தை பற்றி தெரியல.
அதான் இல்லை இல்லை, இதெல்லாம் சிட்டுன்னு பறந்துடும்.
உன்னைதான் நம்புறேன், தெய்வத்துக்கு அடுத்தது நீதான் அப்படின்ட்டு அந்த பாப்பா.
மரத்தை பாருங்க.
ரசம் சாதம் அடுத்தது இது.
எப்படா ஷாட்டு?
சூப்பர் சூப்பர். ஸ்டெபிலைசேஷன் இருக்கிறதுனால ஆட்டுறது
கொலஸ்ட்ரால்.
செம்ம. Nice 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 nice
ஆட்டுறது
ஏன் தண்ணி கலப்பு போய் அங்க இது இருக்கும்.
nice nice nice. So இந்த மாதிரி வைப் பண்ணிக்கிட்டே இந்த மாதிரி வைப்லெல்லாம் வீடியோ எடுத்திருக்கீங்களா?
அப்படியே சிலு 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 சிலுன்னு காற்றடிச்சுக்கிட்டே இருக்கு.
வீடியோ போட்டிருக்கீங்களா?
மாமாக்கு நைட்டு
இதெல்லாம் எங்களால் மட்டும்தான் முடியும்.
அதை நான் வீட்டுக்கு எடுத்து போவோம்.
தர்மதுரையிலேருந்து அழகா ஒரு பாட்டு பண்ணாங்க.
கஷ்டப்பட்டு தர்மதுரை படத்தில் வர மாதிரியே களை வெட்டி வேலை செஞ்சு ரொம்ப களைச்சி போய்
கஷ்டம் காதலுக்கு இஷ்டம்.
இந்த மாதிரி பண்ணாமல் அவங்க ரீல்ஸ் பண்ணி டயர்டாகி மூஞ்செல்லாம் வேர்வையாகி இப்போ ஃப்ரெஷ்அப் ஆகிட்டுருக்காங்க.
இல்ல போய் விவசாயம் நிறைய தெரியாத என் மாமாக்காக இந்த ஊருக்கு வந்தேன். இந்த மரம் செடி இதெல்லாம் லவ் பண்ணி, என் மாமாவையும் லவ் பண்ணி, இந்த தண்ணியவும் லவ் பண்ணி, இந்த மண்ணுக்காக என் மாமாக்காக வாழ்றேன்.
அதாவது சென்னையில் இருந்துட்டு அங்கேயே நம்ம எவ்வளோ வேணாலும் வீடியோஸ் போடலாம். ஆனால் அதை தாண்டி இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்டடாக அவங்க டைமை வந்து சொந்த ஊரில் ஸ்பெண்ட் பண்ணக்குள்ள சேர்த்து இந்த மாதிரி வீடியோஸும் அழகாக எடுத்து மக்களுக்காக அர்ப்பணிக்கிற
கல்லெல்லாம் போடுறான் கிணத்துக்குள்ள.
அக்காவுக்கு ஒரு கோடான கோடி நன்றிகள், வாழ்த்துக்கள்.
பாருங்க எப்படி இருக்கு எங்க கிராமம், எங்க விவசாயம், எங்களோட நம்மளோட உழைப்பு.
போட்டுட்டு அதானா ரைட்டா? கிரெடிட் டு சாண்டியா?
அதை பத்தி சொல்லுங்க.
சரி, இவங்க வள வளன்னு கத்திட்டு கிடக்குறானுங்க. அதனால் இந்த விலாகை
காற்று அடிக்கிறது நல்லா.
இன்னையோட
இதோட
நிறுத்தி
முடிவெடுக்க.
முடிச்சுக்கலாம். எடிட்டில் வந்து டைமிங் கம்மியாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் எடுத்து போடுவோம்.
அடுத்து சவுக்கு தோப்புக்கு போறோம். எங்க சவுக்கு தோப்பு.
ஓ, இன்னும் இருக்கா? அப்போ மீண்டும் தொடரும், வெயிட் பண்ணுங்க. சவுக்கு தோப்புல
அந்த ரோட்டு கந்தாடா இருக்கு.
மோஸ்ட் அவைட்டட் லொகேஷன் சவுக்கு தோப்பு.
சவுக்கு எங்கே இருக்கு?
எங்க கொல்லிக்கு பக்கத்துல சவுக்கு.
அந்த பாட்டை போட்டு விட்டுலாமே. வீட்டுக்கு காவல் வந்து நாய் வச்சுருப்பாங்க.
காவல்லாம் இல்ல.
ஆனால் நாயை வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சு காவலில் இருக்காங்க அக்கா.
அட பாவிகளா.
அது எப்படா திறந்து விடுவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கு.